இந்த வீடியோ சத்தீஸ்கர்ல இருக்கக்கூடிய ராய்கர் மாவட்டத்துல எடுக்கப்பட்டிருக்கு. இதுல எதிர்பாராத விதமா ஒரு காருக்கு அடியில கண்ணுக்குட்டி மாட்டிக்கிச்சு. இத கவனிச்சோ இல்ல கவனிக்காமலோ அந்த கார் ஓட்டுறவரு வண்டியை நிறுத்தாம அப்படியே வேகமா போயிட்டாரு. இத பார்த்ததும் அந்த மாடுகள் வேகமா போகக்கூடிய அந்த காரை விட வேகமா ஓடி வந்து அந்த வண்டியை நிறுத்துதுங்க. அதுவும் 1-2 மாடுகள் இல்ல, மொத்தமா 4 மாடுகள் அந்த காரை மடக்கி பிடிச்சிருச்சு. இதை பார்த்ததும் அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க ஓடி வந்து அந்த காரை தூக்கி அதுக்கு அடியில மாட்டியிருந்த கண்ணுக்குட்டிய காப்பாத்திருக்காங்க. தன்னோட குழந்தைக்கு ஒண்ணுனதும் ஒட்டுமொத்த குடும்பமும் ஓடி வந்து தன்னோட குழந்தைய காப்பாத்தின இந்த வீடியோ தாங்க இணையத்துல வைரலாகிட்டு வருது. அப்படி சில மாடுகள் தங்களோட இனத்துல இருக்கக்கூடிய கண்ணுக்குட்டியை காப்பாத்துறதுக்காக முயற்சி பண்ண வீடியோ தாங்க இப்ப இணையத்துல வைரலாகிட்டு வருது.